வணக்கம். அனைத்து இந்திய பத்திரிகை ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் சங்கத்தின் தலைவர் ராஜேந்திரன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் என்னவென்றால், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களை பற்றி தான். இன்று நாகப்பட்டினம் பரப்புரையை முடித்துவிட்டு கலைஞர் கோட்டை எனப்படும் திருவாரூரை வந்தடைந்து அங்கு பரப்புரையை மேற்கொண்டுள்ளார். அப்பொழுது அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்து கிரேன் மூலம் பெரிய மாலையெல்லாம் போட்டு வரவேற்பு கொடுத்திருக்கிறார்கள். வரவேற்பை ஏற்றுக்கொண்டு அங்கிருந்து பரப்புரை நிகழ்த்துகின்ற இடத்திற்கு வந்திருக்கிறார். அங்கு அலைகடலென திரண்டிருந்த மக்களிடத்தில் உரையாற்றுகிறார். அப்பொழுது அவர் அவர் சொல்லுகிறார், எல்லாரும் கூட்டம் சும்மா வருது, இது ஓட்டு வங்கியா மாறாது சொல்கிறதா அவர் பேசியிருக்காரு. இதுதான் இன்னைக்கு டாப்பிக்கே இருக்குது. இவ்வளவு கூட்டம் வருகிறது என்றால் தன்னிச்சையாக திரண்டு மக்கள் வரும்பொழுது யாரும் அவர்களை தடுக்க முடியாது. இந்த கூட்டத்தில் வருபவர்கள் ஒரு தொண்ணூறு பர்சன்ட்டு ஓட்டு வங்கியாக மாறினாலே அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும். இதுதான் உண்மை. பல அரசியல் நோக்கர்கள் வேண்டுமென்றே அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், அந்த காலத்தில் இத்தனை ஓட்டு வாங்கினார்கள், அவர்கள் இப்படி இருந்தார்கள், இதையெல்லாம் தான் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒருவரை தாழ்த்தி பேசுவதினாலே இவர்கள் பெரிய ஆள் ஆகிவிடுவார்கள் என்று அர்த்தம் இல்லை. இதையெல்லாம் தவிடுபடியாக்கி விஜய் அவர்கள் வெற்றி பெற்றுவிட்டால் இவர்களெல்லாம் என்ன சொல்லப் போகிறார்கள் என்று தெரியவில்லை. இது அரசியல் நோக்கர்களுக்கு ஒரு பதிலடியாகவே இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.